அனைவருக்கும் நமஸ்காரம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். பகவான் கருணையில் நிறைந்திருக்கக்கூடிய யோகி ராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடிலின் பக்த பெருமக்களே, அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சுவாதி நட்சத்திர தினம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நன்றியும் நமஸ்காரமும். பகவானுடைய பேரருள் உங்கள் அனைவருக்குள்ளும் நிரம்பி இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சியான தருணம். இன்றைய சத்சங்கத்தில் நம்ம பார்க்க போகிறது இந்த கர்மா ஆன்மா அப்படின்னு ரொம்ப காலமாக சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் சொல்லிகிட்டே இருக்காங்களே, இந்த கர்மா ஆன்மா அப்படிங்கிறது உண்மையா? அதை ஏன் நாம் நம்பணுமா நம்ப வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்ப்போம். சமீபத்தில் எங்களுடைய நண்பர் ஒருத்தர், ஒரு மருத்துவர், டாக்டர், அவருடைய மனைவியும் டாக்டர், இரண்டு பேரும் ஒரு கார் பயணத்தின் போது விபத்தில் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்காக நாங்கள் அந்த இறப்புக்காக நாங்கள் நானும் என்னுடைய மனைவியும் சக டாக்டர் நண்பர்களும் போயிருந்தோம். அப்போ அந்த இறந்த பூத உடலை சுற்றி வரப்போ என்னுடைய மருத்துவ நண்பர் ஒருத்தர், என்னுடைய அண்ணாச்சி, அவர் வந்து, பாருங்க அண்ணாச்சி எப்படி இறந்து கிடக்குறாங்க நம்முடைய நண்பர்கள், அவங்களுடைய பூத உடல்கள் இங்கே கிடக்கு, ஆற்றொண்ணாத துயரமாக இருக்குது. ஆனால் நீங்கள் எப்போ சொல்லிகிட்டே இருப்பீங்களே இந்த கர்மா ஆன்மா கர்மா ஆன்மான்னு, அது இங்கே எங்கே அண்ணாச்சி இருக்குது? அப்போ இந்த கர்மான்னு ஒன்று இருந்தால் இது ஏன் இப்படி நடக்குது? இந்த கர்மா ஆன்மால இன்னுமா அண்ணாச்சி நம்புறீங்க? இல்லை நம்பாதீங்க அண்ணாச்சி அப்படின்னு வேதனையில் அவர் பேசினார். நான் அவரை சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிகிட்டு வந்து சேரில் உட்கார வச்சேன். திரும்பவும் அவர் அதையே சொன்னார், இன்னுமா அண்ணாச்சி இந்த கர்மா ஆன்மால நம்புறீங்க அப்படின்னார். நான் சொன்னேன், ஆ ஆமாம் அண்ணாச்சி நான் நம்புகிறேன், இந்த கர்மா ஆன்மா அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த உலகத்தில் நாம் பார்க்குறது எல்லாமே ஒரு மாயை, இது எல்லாமே பொய், போலியானது. நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த கர்மா ஆன்மா இந்த இரண்டு மட்டும்தான் உண்மை, அதுதான் நிஜம். அது கண்ணுக்கு தெரியல. ஆனால் அந்த கண்ணுக்கு தெரிகிற எல்லாமே நான், நீங்கள், இந்த வீடு, பங்களா, காரு எல்லாமே போலி, மாயை. ஆனால் கண்ணுக்கே தெரியாத அந்த ஆன்மாவும் கர்மாவும் மட்டும்தான் நிஜம். அதை அடிப்படையில் தான் அந்த உலகமே நாமளே இயங்குறோம் அப்படின்னா. சும்மா இருங்க, நான் சும்மையே திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. எதனால் அதை அவ்வளோ இவ்வளோ தூரம் நீங்கள் ஆணித்தரமாக நம்புறீங்க? எதன் அடிப்படையில் நம்புறீங்க? நாமெல்லாம் படித்தவங்க, படிச்சிருக்கோம், என்ன அடிப்படை இருக்குது அதுக்கு கர்மா ஆன்மாக்கு அப்படின்னார். இப்போ நான் சொன்னேன், நம்முடைய முன்னோர்கள் யாரும் முட்டாள்கள் இல்லை, மூடர்கள் இல்லை. அவங்க எப்படிப்பட்டவங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுகளில், கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுகளில் தான் கலீலியோ பூமி உருண்டை, சூரியனை பூமி சுத்துது, இது மட்டும் சுத்தலை, இதை சுற்றி ஒன்பது கோள்களும் அதை சுத்துது, ஒன்பது கோள்கள் இருக்கு, அந்த ஒன்பது கோள்களுக்கும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் இருக்கு, ஒரு கலர் கோடிஃபிகேஷன் இருக்குன்னு கலீலியோ கண்டுபிடிச்சு சொன்னாப்ல. எப்போ? கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதுல. ஆனா இதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே, ஐந்தாயிரம், சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமே பூமி உருண்டை, சூரியன் சந்திரன் இருக்கு, சூரியனை தான் பூமி சுத்துது, பூமி மட்டும் சுத்தல, ஒன்பது கோள்கள் பூமியை சுத்துது, அந்த ஒன்பது கோள்களுக்கும் ஒவ்வொரு கலர் காம்போ இருக்கு, ஒரு கலர் காம்பினேஷன் இருக்குன்னு அன்னைக்கே கண்டுபிடிச்சாங்க. அதுல இந்த ராகு கேது கோள்கள் இல்லை, அது ஒரு இரண்டாவது சப்ஜெக்ட், அது வேற சப்ஜெக்ட். ஆனா ஒன்பது கோள்கள் அது சுத்துது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி, கண்டுபிடிச்சதோடு மட்டும் இல்லாம சிவன் கோயில்கள்ல ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நவக்கிரக சந்நிதின்னு ஒன்று வச்சு, அதுல சூரியன் சந்திரனுக்கு விக்கிரகங்கள் வச்சு, அதற்கு ஒவ்வொரு கோள்களுக்கும் உண்டான கலரை அவங்களுக்கு அதுக்கு ட்ரெஸ்ஸாக போட்டு என்னென்ன கலர் இருக்கு, இந்த ஒன்பது கோள்களின் இயக்கங்கள் அடிப்படையில் தான் இந்த பூமி, இந்த பிரபஞ்சமே இயங்குது. இந்த ஒன்பது கோள்களின் இடம்பெயர்ச்சியின் அந்த இடம்பெயர்ச்சி பலன்களால் தான் இந்த மனித இனமே மாற்றங்கள் நிகழுது அப்படின்னு சொல்லி அந்த அன்னைக்கே கண்டுபிடிச்சி அதை வந்து கோயில்களில் வச்சாங்க. நீங்கள் யோசித்து பாருங்க, அன்னைக்கு என்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தது? டெலஸ்கோப் இருந்ததா? என்ன ஸ்கோப் இருந்தது? எதுவுமே கிடையாது. அப்போ வானியல்ங்கிற ஒரு விஷயத்த ஆன்மீக ரீதியா ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒன்பது கிரகங்கள் இருக்கு, அது சூரியனை சுத்தி வருது, ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது கலர் இருக்கு அப்படிங்கிறத எவ்வளவு அழகா கண்டுபிடிச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். அவங்க தான் சொல்லியிருக்காங்க, இந்த ஆன்மா கர்மாங்கிறது தான் உண்மை, வேற எல்லாம் பொய், அதன் அடிப்படையில் தான் உலகம் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால நான் நம்புறேன். இப்போ தண்ணி இருக்குல்ல, தண்ணியில என்ன இருக்கு? சமீபத்திய விஞ்ஞானம் என்ன சொல்லுது? தண்ணிய தண்ணியில இரண்டு வாயுக்களுடைய கலவை தான் தண்ணி, அதாவது ஹெச் டூ ஓ. என்ன வாயுக்கள்லாம்? ஆக்சிஜன் ஒரு பங்கு, ஹைட்ரஜன் ரெண்டு பங்கு. இந்த இரண்டும் சேர்ந்த கலவை தான் தண்ணி, வாட்டர், ஹெச் டூ ஓ தண்ணி. சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால எழுதப்பட்ட இந்துக்களுடைய வேதங்கள்ல, நான்கு வேதங்கள்ல இந்த தண்ணீரை பற்றிய குறிப்பு இருக்கு. எந்த சமீபத்திய விஞ்ஞானம் தண்ணியில இரண்டு வாயுக்கள் இருக்கு, ரெண்டு வாயுக்களுடைய கலவை தான் தண்ணீர் அப்படின்னு கண்டுபிடிச்சதோ, இத அன்னைக்கு ஆதி காலத்துல நம்முடைய வேதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி குறிப்பிட்டிருக்காங்க? பிராணம் ஏகம், ஏகம் ஒண்ணு, பிராணம்னா ஆக்சிஜன், ஆக்சிஜன் ஒரு பங்கு, ஏகம் பிராணம் ஏகம், ஆக்சிஜன் ஒரு பங்கு. துவே அந்யகா, துவேனா ரெண்டு பங்கு, அந்யகா இன்னொரு வாயு ரெண்டு பங்கு இருக்கு. பிராணம் ஏகம் துவே அந்யகா, இந்த இரண்டு வாயுக்களுடைய கலவை தான் அந்த தண்ணிங்கிறத எப்ப கண்டுபிடிச்சு எழுதி வச்சிருக்கான்? ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய வேதங்கள் எழுதி வச்சிருக்காங்க. ஏற்கனவே தண்ணீர் ரெண்டு வாயு இருக்கு, நீ இப்ப கண்டுபிடிச்சு அதுக்கு ரெண்டு பேரை வச்சுக்கிட்ட, ஆக்சிஜன் ஹைட்ரஜன் அப்படின்னு வச்சுக்கிட்ட. ஆனா ஏற்கனவே இருந்த வாயுக்களை அன்னைக்கு என்ன லேப் இருந்தது, என்ன டெஸ்ட் டியூப் இருந்தது, என்ன லேப் டெக்னீஷியன் படிச்சிருந்தாங்களா யாரும்? எதுவும் கிடையாது. ஆனா அன்னைக்கு காலகட்டத்திலேயே ரெண்டு வாயுக்களுடைய கலவை தான் தண்ணி. பிராணம் ஏகம் துவே அந்நியகா, ஆக்சிஜன் ஒரு பங்கு இன்னொரு வாயு ரெண்டு பங்குன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கானே அவன் சொன்னான் இந்த ஆன்மா கர்மாங்கிறது உண்மை, இதுதான் நிஜம் அப்படின்னு சொன்னான். அதனால நான் நம்புறேன். இன்னொன்று, அமெரிக்கால இருந்து சந்திரனுக்கு போனாங்களே, சந்திரனுக்கு போனப்போ முதல் முறையாக போனப்போ அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்துட்டு வந்தாங்க. எதுக்காக? இந்த மண்ணை ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மண் எடுத்துட்டு வந்தாங்க. எது இந்த ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின்லாம் போனாங்களே அந்த டைமில். இந்த மண்ணை கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான நாட்டுகளுக்கு கொடுத்தாங்க ஆராய்ச்சி பண்ண சொல்லி. அதில் இந்தியாவும் ஒரு நாடு, கொஞ்சம் மண் இந்தியாவுக்கு கொடுத்தாங்க, நீங்களும் ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு. அப்போ இந்த ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக நான் சொல்கிறது ரொம்ப பழைய வருடங்கள், அதாவது அவங்க சந்திரனுக்கு போயிட்டு வந்த புதுசில் சுமார் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போது அது இந்தியாவுக்கு கொடுத்த மண்ணை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தமிழ்நாட்டிலிருந்து கொஞ்சம் விஞ்ஞானிகள் குஜராத்துக்கு போகிறாங்க, சாரி ராஜஸ்தானுக்கு போகிறாங்க. ராஜஸ்தானில் தான் அந்த மண் இருக்குது. அந்த மண்ணை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ராஜஸ்தான் போகிறாங்க. அப்போல்லாம் தமிழ்நாட்டில் தான் அதிக விஞ்ஞானிகள் இருந்திருக்காங்க, இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வராங்க. இப்போ விஞ்ஞானிகள் ரயிலில் பயணம் செய்கிறாங்க ராஜஸ்தான் போகிறதுக்காக. அப்போ அதே ரயில் பெட்டியில் கொஞ்சம் புரோகிதர்கள் இருக்காங்க, பிராமணர் புரோகிதர்கள் இருக்காங்க. இந்த விஞ்ஞானிகள் ரொம்ப ராஜஸ்தான் அன்னைக்கு போகிறதுக்கு அப்படியே ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிரும் இல்லையா? அப்போ இந்த ரயிலில் போகிறப்ப இந்த விஞ்ஞானிகளுக்கு இவங்களை பார்த்தா கேலியும் கிண்டலுமா இருக்குது. குடுமி போட்டிருக்கான், பூணூல் போட்டிருக்கான், இவங்க இன்னும் வேதம் ஓதிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆள்கள் என்னடான்னா சந்திரன்லேயே போய் காலை வச்சுட்டாங்க, சந்திரனில் போய் காலை வச்சு மண் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, இவங்க இன்னும் சந்திரனை சொல்லி ஹோமம் பண்ணிட்டு இருக்கிறாங்களேன்னு கிண்டலும் கேலியும் இருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பேச்சுவார்த்தை வருதப்போ இந்த விஞ்ஞானிகள்லாம் அந்த புரோகிதர்களை பார்த்து கேட்குறாங்க, சுவாமி எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
புரோகிதர்கள் சொன்னாங்க, ஐயா நாங்கள் ஒரு ஹோம விஷயமா ராஜஸ்தான் போயிட்டுருக்கோம். அப்படியா? புரோகிதர்கள் கேட்டால், நீங்கள் எங்கே போகிறீங்க? நாங்கள் சந்திரன்லேருந்து மண் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அது அங்கே லேபில், சயின்டிஃபிக் லேபில் இருக்குது, அதை நாங்கள் ஆராய்ச்சி பண்ண போகிறோம். நாங்கள் சந்திரன்லேருந்து மண்ணே எடுத்துகிட்டு வந்துட்டோம், நீங்கள் இன்னும் சந்திரனை பற்றி ஹோமம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கிண்டலாக இந்த விஞ்ஞானிகள் கேட்குறாங்க. அப்போது அந்த புரோகிதர்கள் கேட்டாங்க, சந்திரன்லேருந்து மண் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாம். அந்த மண் என்ன கலர், கருப்பு கலரில் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இந்த தமிழகத்திலேருந்து போகிற விஞ்ஞானிகளுக்கு ஒரே குழப்பம், என்ன மண் கருப்பு கலரா, எங்களுக்கு அதை பற்றி டீட்டெயில் தெரியலையே, நாங்கள் இப்போ தான் ஆராய்ச்சி போயிட்டுருக்கோம். இல்லை நீங்கள் கேட்டு சொல்லுங்கள், அந்த சந்திரன்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மண் கருப்பு கலரா? உடனே இவங்களுக்கு அனுப்பப்பட்ட ஃபைல்லாம் புரட்டி பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்க பார்க்குறாங்க, ஃபைலை ஃபுல் டீட்டெயிலாக கோ த்ரூ பண்ணி பார்க்குறப்போ அங்கே மண் கருப்பு கலர் அப்படின்னு அங்கே எழுதி வச்சிருக்கு. ஆமாம், கருப்பு கலர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் புரோகிதர்கள்ட்ட கேட்குறாங்க. எங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும் உங்களுக்கு? எங்கள் வேதத்தில் இருக்குது, எங்கள் வேதத்தில் இருக்குது. சந்திரமசி கிருஷ்ணம், சந்திரமசி கிருஷ்ணம், சந்திரன்ல இருக்கக்கூடிய மண்ணு கிருஷ்ணம், கிருஷ்ணம்னா கருப்பு, அந்த மண்ணு கருப்பு கலர். எப்போ எழுதி வச்சிருக்கான்? ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள வேதத்தில் எழுதியிருக்காங்க. சந்திரன்ல உள்ள மண்ணு கருப்புங்கிறத ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பழைய நம்முடைய ஹிந்து வேதங்கள் எழுதி வச்சிருக்கான். அன்னைக்கு யார் சந்திர மண்டலத்துக்கு போனா? அன்னைக்கு ராக்கெட் இருந்ததா? என்ன இருந்தது? ஆனா வேதத்துல வேத விற்பன்னர்கள் அழகா எழுதியிருக்கான், சந்திரன்ல இருக்கக்கூடிய மண்ணு கருப்பு கலர், சந்திரமசி கிருஷ்ணம், கிருஷ்ணம்னா கருப்பு கலர்ல இருக்கு. எவ்வளவு பெரியவங்க நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சனாதனம் எவ்வளவு பெரிய விஷயம், ஹிந்து மதம் எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய அறிவியல், எவ்வளவு பெரிய விஞ்ஞானம். அந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வித்தவுட் எனி எக்யூப்மெண்ட்ஸ் சந்திரன்ல இருக்கக்கூடிய மண்ணு கருப்புன்னு கண்டுபிடிச்சு சொன்னானே ஒருத்தன், அவன் சொல்லியிருக்கான் இந்த ஆன்மாவும் கர்மாவும் தான் நிஜம்னு. அதனால் நான் நம்புறேன், இந்த ஆன்மாவும் நிஜம், இந்த ஆன்மாவும் நிஜம், கர்மாவும் நிஜம். வேற எதுவும் இந்த உலகத்துல நிஜம் இல்லை, வேற எல்லாமே மாயை. எல்லாம் வரும் போகும், வரும் போகும், அழியும் பிறக்கும், அழியும் பிறக்கும். ஆனால் அந்த ஆன்மாவும் கர்மாவும் ஒரு நாளும் அழியாது. அதன் அடிப்படையில் தான் பிறப்பும் இறப்பும் பிறப்பும் இறப்பும் நடக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு மாபெரும் புண்ணிய பூமியில, இந்த பாரத பூமியில நாம பிறந்திருக்கோம். இங்க யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் பல்வேறு ஆயிரக்கணக்கான பேர் பிறந்து வளர்ந்து தவழ்ந்த பூமி இது, புண்ணிய பூமி. அவர்களாம் சாதாரணமானவங்க இல்லை. எவ்வளவு பெரிய விஞ்ஞானத்திலையும் கணிதத்திலையும் எவ்வளவு பெரிய வேத விற்பனர்கள், எவ்வளவு பெரிய ஞானிகள் அவங்கெல்லாம். அவங்க வாழ்ந்த பூமியில நாம வாழ்ந்துட்டு இருக்கிறது புண்ணியம்.
அதே போல ஒரு மிகப்பெரிய யோகி யோகி ராம் சுரத்குமார். யோகி ராம் சுரத்குமார் வாழ்ந்த காலத்துல நாமளும் வாழ்ந்தோங்கிறது மிகப்பெரிய புண்ணியம். எப்படி பகவான் ராமபிரான் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு புண்ணியமோ, எப்படி கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு புண்ணியமோ, எப்படி ஐயா வைகுண்டர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு புண்ணியமோ, அதே போல பகவான் யோகி ராம் சுரத்குமார் வாழ்ந்த காலத்துல வாழ்றது நமக்கு நாம செய்த பெரிய புண்ணியம். ராமபிரான் வாழ்ந்த காலத்துல நாமளும் வாழ்ந்திருப்போம், கிருஷ்ணபிரான் வாழ்ந்த காலத்துல நாம வாழ்ந்திருப்போம், கண்டிப்பா வாழ்ந்திருப்போம் ஏதோ ஒரு பிறவியா. ஆனா இன்னைக்கு இந்த கலியுகத்துல பகவானை நாம அறிஞ்சுக்கிட்டது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய புண்ணியம் நமக்கு. இந்த பிரபஞ்சத்தையே கட்டி காப்பாற்றுறவர் பகவான் யோகி ராம் சுரத்குமார். ஆகவே நம்முடைய முன்னோர்கள் சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் எதுவும் மூட பழக்க வழக்கம் இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அதை தப்பாக கையாண்டிருக்கலாம், தப்பாக ப்ரமோட் பண்ணியிருக்கலாம், தப்பாக சொல்லியிருக்கலாம். அதை வச்சுட்டு எல்லாமே ஒட்டுமொத்தமாக போலின்னு நம்ம சொல்ல முடியாது. எப்படி மருத்துவ உலகத்துலேயும் போலி இருக்கோ அதுக்காக ஒட்டுமொத்த மருத்துவ உலகத்தை நம்ம போலின்னு சொல்லிட முடியாதோ, அதே போல் இதுலேயும் இருக்கலாம். ஆனால் எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் யோசித்து பாருங்க. ஆகவே இந்த பிரபஞ்சத்தை கட்டி காக்கிற பிரபஞ்ச பரோபகாரி பகவான் யோகி ராம் சுரத்குமார் அவருடைய நாமத்தையே விடாம ஜபித்து இந்த பிரபஞ்சம் அனைத்தும் சிறப்பாக இயங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் சிறப்பாக வாழ வழிவகுக்க நம் நாம் சொல்லக்கூடிய நாமம் பகவானுக்கு உபயோகப்படும், இந்த பிரபஞ்ச பணிக்கு உபயோகப்படும். ஆகவே ஒவ்வொருவரும் விடாமல் பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய நாமத்தை ஜபிக்கணும். ஸோ இந்த விஷயத்தை நான் ஒரு அண்ணாச்சிட்ட சொன்னேன், அப்படியே கன்வின்ஸ் ஆகிட்டார். இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அண்ணாச்சி, இதில் சனாதனத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இந்து மதத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயம்னு சொல்லி அவர் கன்வின்ஸ் ஆகிட்டார். ஸோ அன்பானவர்களே, நாமளும் பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய நாமத்தை விடாமல் ஜபித்து நாடும் வீடும் நலம் பெற, எல்லோரும் நல்வாழ்வு வாழ பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா என்கிற நாமத்தை விடாமல் ஜபிக்கணும். எல்லோரும் நல்லபடியாக வாழணும். நன்றியும் நமஸ்காரம். யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா.